சிங்கப்பூரில் ஒரு நாலஞ்சு முருகன் கோயில் இருக்குது. அதில் மிக பழமையான கோயில் அப்படின்னு பார்த்தா அந்த டோபிகாட் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஆர்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி அப்படிங்கிற ஒரு முருகன் கோவில். இது வந்து மிக பழமையான கோயில். இந்த கோயிலை பற்றின சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு கோயில் மட்டும் அழகானது கிடையாது. கோயிலுக்கு முன்னாடியே ஃப்ரண்ட்லேயும் நல்ல மரங்கள், இயற்கையான புல் தரைகள் இருக்குது. நம்ம ஃபேமிலியோட போனாலோ வெளியில் உட்கார முடியும். குழந்தைகள் நிறையா இருந்தால் கூட விளையாடுறதுக்கு அருமையான இடம் அது. ஸோ அப்படி ஒரு அமைப்பான இடத்துல அமைஞ்சிருக்கு இந்த இடம். இதுதான் கோவில், singapore thandayuthapani கோவில். இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு நம்ம ஊரில் நாட்டுக்கோட்டை செட்டியார்னு சொல்லுவோம்ல, அந்த அறக்கட்டளை அவங்க தான் சேர்ந்து இந்த கோயிலை கட்டுறாங்க. இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் இந்த கோயிலை கட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் முதல் கும்பாபிஷேகம் நடக்குது. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடர்ந்து பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் ஒரு வாட்டி கும்பாபிஷேகம் கரெக்டாக நடத்திட்டே இருக்காங்க. இதை நம்ம ஊரில் கோயில் பார்க்குறது வேற, சிங்கப்பூரில் வெளிநாட்டில் வந்துட்டு இந்த கோயிலை பார்க்குற அருமையாக இருக்கும்ல. இதுதான் தேங்காய் உடைக்கிற இடம். இதுக்குள்ளே தான் உடைக்கணும், வெளியில் உடைக்கக்கூடாது. அது பக்கத்தில் ஒரு சின்ன சட்டி இருக்குல்ல, அதில் வந்துட்டு அந்த தேங்காய் உடைச்ச தண்ணி ஊற்றுறது. இந்த கோயில் திறக்கிற டைமிங் போட்டிருக்கு. காலையில் அஞ்சரை டு பன்னெண்டு மணி வரைக்கும் மதியம், அப்புறம் சாயந்தரம் நாலு டு எட்டரை வரைக்கும் அந்த கோயில் ஓப்பனிங் டைம். இதோட மெயின் கதவே நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம மதுரைலாம் பார்ப்போம், மீனாட்சி அம்மன் கோயிலை பார்ப்போம்ல, அது மாதிரி நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது அந்த கதவுகள்லாம். ஸோ அந்த என்ன ட்ரெஸ் போட்டு போகலான்ற மாதிரி நார்மல் ஃபார்மாலிட்டிஸ் தான். அந்த தொப்பி போடக்கூடாது, அந்த ஷார்ட்ஸு அது மாதிரி செப்பல் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் இது. இதுதான் கரெக்டான என்ட்ரன்ஸு. இதுதான் மூலவர் தண்டாயுதபாணி. லெஃப்ட் சைடில் விநாயகர் விநாயகர் சன்னதி, ரைட் சைடில் இடும்பன் சன்னதி. இந்த கோயில் எப்பவுமே உள்ளே வந்து லைட் போட மாட்டாங்க, இருட்டாகவே தான் இருக்கும். பூஜை நடக்கும்போது இருட்டாக தான் இருக்கும். நம்ம இருட்டில் தான் பார்த்துக்கிறணும். இந்த பாருங்கள், பக்கத்தில் சைனீஸ்காரெல்லாம் வந்து சாமி கும்பிட்றாங்க. பட் அவங்க நார்மல் ஷார்ட்ஸ் எல்லாம் போடலாம். அதாவது ரொம்ப டைட்டான ஷார்ட்ஸு அது மாதிரி போடாமல் நார்மல் ஓகே. இதுதான் கோயிலோட உட்பகுதி. இன்றைக்கி பரவாயில்ல, கோயில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. இல்லைன்னா கச்சா மச்சா கச்சா மச்சான் இருக்கும். அது ஒரு ஒரு நாலஞ்சு டிவிலாம் வச்சுருக்காங்க, நம்ம லைவில் பார்த்துக்க முடியும் மேலே கூட்டம் அதிகமாக இருந்தால். இது வந்து திருச்செந்தூரில் இருக்க அந்த முருகனோட மாடல். அது ஒவ்வொரு தூண்லையுமே இப்போ எல்லா பல விதமான முருகன் இருக்கார்ல, பழனியில் ஒரு முருகன், மருதமலையில் ஒரு முருகன் இருக்குல்ல, அந்தந்த சிலையை அங்கே வச்சுருக்காங்க ஒவ்வொரு தூண்லையும். இது வந்து பழனியில் இருக்க முருகன் அந்த மாடலு.
இது நம்ம அண்ணாமலையார், பக்கத்தில் பிரம்மா, அங்கிட்டு வந்துட்டு துர்கை அம்மன் இருக்கும். இது அந்த நந்தி சுற்றி வர்றது. இது மீனாட்சி அம்மனோட அந்த சன்னதி. மதுரையில் மீனாட்சி அம்மன் எப்படி இருக்கும் அதே மாதிரி அமைப்பு இங்கே வச்சுருப்பாங்க. இது வந்து இந்த நடராஜர் சிவகாமி ரெண்டு சேர்த்து மொத்தமாக செட்டோட இருக்கிறது. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், அந்த சிலையெல்லாம் சைடில் இருக்க ரெண்டுமே அந்த மாணிக்க வாசகர், திருவாசகர், மாணிக்க வாசகர். நடராஜர் பல அவதாரங்கள் இருக்கும்ல, அதில் இதுவும் ஒன்று. அந்த கௌரி தாண்டவம்னு சொல்லுவாங்களே அந்த அந்த அமைப்பு இது. நம்ம அந்த கோயிலுக்குள்ள இருக்கும்போது சிங்கப்பூர் மாதிரி தெரில, நம்ம ஊரில் நம்ம ஊரில் கோயில் பார்த்த மாதிரி தானே இருக்குது. இது திருச்செந்தூரில் இருக்க அந்த கோவில் முருகன் கோவில், அந்த அமைப்பு இது. பொதுவாக சிங்கப்பூரில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த கோயிலை வந்து பார்த்துருப்பாங்க. சப்போஸ் வெளியிலேருந்து வர்றீங்க, வெளிநாட்டிலேருந்து வர்றீங்க வர்றீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை பாருங்கள். மிகவும் பழமை வாய்ந்த கோவில். உள்ளே இருக்க ஒவ்வொரு கட்டிட அமைப்பும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கோயிலுக்கு எல்லாருமே வந்துட்டு போகிற மாதிரி பக்கத்தில் ரயில் பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனும் பக்கத்தில் இருக்குது. ஸோ ஈஸியாக நடந்து போகிற மாதிரி இருக்குது. அது ஒரு அட்வான்டேஜ் இந்த கோயிலுக்கு வர்றது. இது பைரவர். கண்டிப்பாக எல்லோரும் கோயிலை போய் பாருங்கள்.